அஸ்ஸலாமு அலைக்கும். ஆராத காயத்திற்கு தீராத கவலைக்கும் சில நேரத்தின் மருந்தாக பயன்படுத்துவது சிலரின் அன்பான வார்த்தைகளே. நம் கையில் இருக்கும்போது தெரியாத சில பொருள்களின் அருமை தொலைத்த பின்னரே பாடமாகிறது. காலத்திடம் விட்டுவிடுங்கள். உங்களிடம் நடந்தவர்கள் விரைவில் மேடையை விட்டு ஓடிவிடுவார்கள். தனக்கு பின்னால் ஓடிவரும் குதிரையை பார்த்து சந்தோஷப்படும் குதிரை பந்தயத்தில் ஜெயிக்காது. வெற்றி என்பது கொடுத்து வரு பெறுவதல்ல, முயன்று அடைவது. நீங்கள் முயற்சியை கைவிடாதவரை வெற்றியும் உங்களை கைவிடாது. எதுவாக இருந்தாலும் மூழ்கி விடாதே, மிதக்க கற்றுக்கொள். அஸ்ஸலாமு அலைக்கும்.